புரட்சித்தலைவி மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அதிமுக தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி சார்பில் வி.வி.டி சிக்னல் எம்.ஜி.ஆர் திடலில் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா தூத்துக்குடி மத்திய வடக்கு பகுதி செயலாளர் ஜெயகணேஷ் தலைமை தாங்கினார். தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் விஜயகுமார், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் சுதாகர், மாநில வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் பிரபு, பகுதி கழக செயலாளர்கள் சேவியர், முருகன், நட்டார்முத்து, வடக்கு பகுதி கழக துணைச் செயலாளர் செண்பகச்செல்வம், தெற்கு பகுதி அம்மா பேரவை செயலாளர் சுடலைமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கழக பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான ஸ்ரீனிவாசன், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன், மாநில அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு தையல் மிஷின், அயன் பாக்ஸ், சைக்கிள், வேஷ்டி, சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை ஆயிரம் பேருக்கு வழங்கினர். கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் பேசும்பொழுது, இந்த ஆட்சியில் தினசரி கொலைகள், கொள்ளைகள் நடப்பது போல, கற்பழிப்பு நடப்பது போல தங்கம் விலை எங்கு போய் நிற்கப் போகின்றது என்று தெரியவில்லை. வேண்டுமானால் நம் பிள்ளைகளுக்கு தங்கம் வாங்கி வைக்க முடியாது, ஆனால் பெயர் வைத்துக் கொள்ளலாம். தங்கத்தாய், தங்கப்பன், தங்கராசு, பவுன்தாய், பவுனம்மா என்று பெயர் வைத்து கூப்பிட்டுக் கொள்ளலாமே தவிர ஒரு பொட்டு தங்க நகை வாங்க முடியாது என வேதனை தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, மாவட்ட அவைத்தலைவர் திருப்பாற்கடல், மாநில வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் பிரபு ஜோதிமணி, முன்னாள் மாவட்ட கூட்டுறவு சங்க தலைவர் சுதாகர், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம் சிவா, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட இளம் பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன், வழக்கறிஞர் முனியசுவாமி, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் நலச்சங்க தலைவர் நிலாச்சந்திரன், பகுதிச் செயலாளர்கள் ஜெயகணேஷ், சேவியர், முருகன், செண்பகச்செல்வம், தூத்துக்குடி மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடாவுமான மந்திரமூர்த்தி, மாவட்ட பிரதிநிதி கே கே பி விஜயன், முன்னாள் மேயர் அந்தோணி கிரேசி, மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் லதா ஆனந்த், மாவட்ட இலக்கிய அணி நடராஜன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் ஏ கே மைதீன், செயலாளர் பிரபாகர், இம்ரான், எஸ் கே மாரியப்பன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு சொக்கலிங்கம், இம்ரான், இவான் பாலா, வழக்கறிஞர் ஆண்ட்ரூஸ் மணி, மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் ராஜேஸ்வரி, வட்டச் செயலாளர்கள் Naushad, K V K Nagar Murugan, Jayakumar, Eswaran, Udayasuriyan, Rangan, Raghunathan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வாரிசு அடிப்படையிலே ஒரே நேரத்தில் தன்னுடைய மகனை சட்டமன்ற உறுப்பினராக்கி, அமைச்சராக்கி, துணை முதலமைச்சராக்கி, இந்த கட்சியினுடைய இளைஞரணி தலைவர் செயலாளராக்கி, தான் சிறந்த அப்பன் என்கிற தகப்பன் என்கிற முறையிலே அங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஆனால் இன்றைக்கு சகோதரி திருமதி கனிமொழி அவர்கள் நாடாளுமன்றத்தின் ஒட்டுமொத்த ரெண்டு சபைக்கும் தலைவராக தலைமை பொறுப்பில் இருந்த அவருடைய அப்பாவுக்கு ஈக்குவல் வயதில் இருக்கிற திரு டி ஆர் பாலு அவர்களை புறம் தள்ளிவிட்டு மற்ற சகோதரர்களெல்லாம் தள்ளிவிட்டு வாரிசு என்கிற அடிப்படையிலே அங்கே டெல்லியிலே அத்தனைக்கும் தலைவர் நான் என்று நடக்கிறார். அதே பாணியிலே இந்த திண்டு அண்ணா தூத்துக்குடி மாவட்டத்தை நடத்துகிறேன் என்று சொல்லி நடத்தி கொண்டிருக்கிறதாக நம்முடைய சகோதரர்கள் இங்கே பேசும்பொழுது சொன்னார்கள். அதே போலவே இரண்டு முறை கனிமொழி போட்டியிட்டு வெற்றி பெற்றார்கள். பல்வேறு வாக்குறுதிகளை சொன்னார்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கு அறுபத்தி நாலு பக்க தேர்தல் அறிக்கை வெளியிட்டார்கள். இது அங்கே அந்த அறுபத்தி நாலு தேர்தல் வாக்குறுதியிலே அவர்கள் சொன்னதை பாராளுமன்றத்திலே சகோதரி கனிமொழி இதுவரை பேசியிருக்கிறார் என்றால் இல்லை தோழர்களே. எப்படி ஐநூற்றி இருபத்தஞ்சு வாக்குறுதியை இருபத்தி ஒன்று தேர்தலிலே எடப்பாடி கொடுத்து ஏமாற்றி கொண்டிருக்கிறாரோ அதே போல் பார்லிமெண்ட்டுக்கு என்று சொல்லி அறுபத்தி நாலு பக்க தேர்தல் அறிக்கையை கொடுத்து அதை நிறைவேற்றாமல் இன்று வரை இருக்கிறார்கள். அதே போல் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பதினாறு சதவீதம் அறிவித்த அறிவிக்க அதிகரித்து விட்டது என்று சொல்லி ஒரே நாளில் கடந்த வாரம் பன்னெண்டு பாலியல் சம்பவம் நடந்தது என்று அவர் அண்ணன் ஆளுகின்ற தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என்பதை திருமதி கனிமொழி உணர்ந்திருக்கிறாரா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த சண்டாளப்பாவிகள் ஆட்சியிலே தங்கம் விலை அறுபத்தி நாலாயிரம் அறுபத்தி ஐயாயிரம் தினசரி கொலைகள் கொள்ளைகள் நடப்பது போல கற்பழிப்பு நடப்பதை போல தங்க விலை எங்கே போய் நிற்க போகுதுன்னே தெரியல. ஆனால் நம்ம பிள்ளைகளுக்கு வேணால் பேர் வச்சுக்கலாம், தங்கத்தாய், தங்கப்பன், தங்கராசு, பவுன் தாய், பவுனம்மா அப்படின்னு வச்சு கூப்பிட்டுக்கலாமே தவிர தங்கத்தை ஒரு பொட்டு நகையை கூட காதில் வாங்கி போட முடியாது. ஏம்மா உண்மையா பொய்யாம்மா? உண்மைதானே. நியாயமாக சம்பாதிக்கிறவங்க யாரால முடியுமா? சர்க்கரை, எண்ணெய் அத்தனையும் ரேஷன் கடையில் கொடுத்தாரு. ஒரு வேலைக்கு போக முடியல, எல்லாரும் முகத்தில் முடி இது பண்ணிக்கிட்டோம், முகமுடி. இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு. இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் கஞ்சா போதைப் பொருள் விற்பனையாகுது. கடையில் கூல் லீவ் அப்படின்னு ஒரு சாக்லேட் விற்கிறான்னா இருபது ரூபாயோ முப்பது ரூபாயோ நாற்பது ரூபாயோ விலை தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது? போதைப் பொருளுங்க சாக்லேட் சின்ன பிள்ளைகளுக்கு. முன்பெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு முன்னால் பார்த்தோன்னா இலந்த பழம் விற்பாங்க, கொடுக்காப்புளி விற்பாங்க, கடல மிட்டாய் விற்பானுங்க. ஆனால் இப்போது அந்த பள்ளிக்கூடத்துக்கு முன்னாலே கூல் லீவ் லீவ் அப்படின்னு சொல்லி ஒரு பொருளை விற்று பயலுக்கு பூரா பத்தாவது படிக்கிறவன் எட்டாவது படிக்கிறவங்களாம் சாப்பிட்டுட்டு பல்லுக்கு அடியில் இடுக்கிக்கிட்டு என்னென்ன தப்பு செய்யணுமோ அத்தனையும் செய்கிறான். தன்னுடன் படிக்கிற சகோதரிகளை குழந்தைகளை அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து கேவலப்படுத்துகிறார்கள். அவர் ஒரு கடிதம் அனுப்புகிறார்.
இந்தி மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு நாங்கள் நிதி உதவி செய்கிறோம், அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா, என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. உடனே கருணா நம்ம ஸ்டாலினுடைய சீஃப் செக்ரட்டரி சிவதாஸ் மீனா அப்படின்னு ஒருத்தர் கடிதம் எழுதுகிறார். ஸ்டாலின் உத நம்ம மு க ஸ்டாலின் அவர்கிட்ட கேட்டு, என்னங்க மும்மொழி கொள்கை வருதுங்கிறாங்க, நமக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி, ஒரு ஐநூறு கோடி நமக்கு லாபம் கிடைக்கும், என்ன சொல்லுங்க, சரின்னு சொல்லிங்கன்னு சொல்லிட்டார். அவர் தபால் எழுதி ஒரு ஒத்துக்கிட்டு அதில் கையெழுத்து போட்டு அனுப்புகிறாங்க. என்ன சொல்கிறார் அந்த சிவதாஸ் மீனாங்கிறவர், நீங்கள் அனுப்பிய மத்திய கொள்கையை நாங்கள் தமிழ்நாடு மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் ஏற்றுக்கொள்கிறார், எனவே தயாராக இருக்கிறோம், எப்பொழுது திட்டத்தை கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லி அவர் பாராட்டி அதை ஏற்றுக்கிறார். அதை பார்த்த பிறகுதான் மத்திய அமைச்சராக இருக்கிற பிரதான் தர்மேந்திர பிரதான் தமிழ் இந்தியா முழுவதற்கும் சட்டத்தை கொண்டு வந்து மும்மொழி திட்டத்தை ஆதரியுங்கள், எல்லாரும் ஒரு எந்த மொழி வேணாலும் பேசுங்க, ஹிந்தி தான் வேணும்னு அவர் சொல்லலை, பிரெஞ்சு வேணா பிரெஞ்சு படிங்க, அமெரிக்கா மொழி வேணா அமெரிக்கா படிங்க, இத்தாலி, ஜெர்மன் எது வேணாலும் படிங்க, ரெண்டு மொழி உங்கள் தாய்மொழி ஆங்கிலம், இன்னொன்று எதாவது படிங்கன்னு தான் அவர் சொன்னார். அதை ஆமான்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இன்னைக்கு மக்கள் இப்போ எதுக்குறாங்கன்னு சொல்லி உடனடியாக வேஷம் போட்டு எதிர்க்கிற மாதிரி ஒரு நாடகத்தை மரியாதைக்குரிய ஸ்டாலின் செய்கிறார்னு சொன்னால் அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்பதற்கு விரைவிலே நல்ல தீர்ப்பு இருபத்தாறில் நமக்கு கிடைக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் தோழர்களே, நீங்கள் எதிர்பார்க்காத கூட்டணி விரைவிலே வரப்போகிறது. அதற்குரிய வியூகத்தை மாண்புமிகு எடப்பாடியார் அறிவித்து விட்டார்கள். நாம் யாரையும் போய் கேட்கல, சூழ்நிலை தெய்வத்தின் அருளால் அப்படியே வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. விரைவில் வெளியே வரப்போகிறது. இப்போ சொன்னால் போய் பெட்டியை கொடுத்துருவாங்க. அதனால் அமைதியாக அமைதியாக போய்கிட்டு இருக்கிறோம். அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. யார் என்னங்கிற தத்துவத்தை உண்மையை நம்முடைய எடப்பாடியார் சொல்ல இருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.